ஆண்டவரும் இரட்சகருமாய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் நாலாவது வசனம், கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராய் யெகோவா நித்திய கன்மலையாக இருக்கிறார். இந்த வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கர்த்தராகிய யெகோவா, அதாவது யெகோவான இருக்கிறவராக இருக்கிறவர், நாம் நம்பக்கூடிய கடவுள் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவர் யெகோவா இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் இன்றும் என்றும் இருக்கிறார். அதனால தான் என்றென்றைக்கு நம்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அந்த வசனத்திலே சொல்லப்பட்ட பிற்பகுதி நித்திய கன்மலையாக இருக்கிறார். அது அவருடைய உறுதித்தன்மையை குறிக்கிறது. அப்போ நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவர் என்றும் இருக்கிறார். நேற்றும் இருந்தார், இன்றும் இருக்கிறார், என்றும் இருப்பார். அதே வேளையிலே அவர் ஒரு நித்திய கன்மலையாக இருக்கிறார். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தரை நம்பணும். இந்த உலகத்தில் பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கிறது. மனிதர்கள் தன்னுடைய தேவைகளுக்காக பலவிதமான நம்பிக்கைகளை வைத்து பல இடங்களுக்கு தேடி அலைந்து சென்று ஏதாவது கிடைக்காதா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை மாறாதா, நம்முடைய சூழ்நிலை மாறாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நாம் நம்ப வேண்டியது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். ஏனென்றால் அவரை ஒரு மனிதன் நம்பினால், கர்த்தரை ஒரு மனிதனை கர்த்தரை ஒரு மனிதன் நம்பினால் அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரத்திலே அங்கே இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். இந்த நாட்களில் இங்கே விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே விவேகத்தோடு காரியமாக நடத்த வேண்டிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரை நம்புறது தான். பாருங்க, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். அப்போ ஒரு மனிதன் கர்த்தரை நம்பினால் ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பினால், ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார், எனக்கு ஒரு பாவ மீட்பை வைத்து வைத்திருக்கிறார், என் வாழ்க்கையில் இருக்கிற சாபக்கட்டுகள், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், என் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ளவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் என்று நாம் கர்த்தரை நம்புனா அந்த நம்பிக்கை உடைய மனிதர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே கர்த்தரை ஒரு மனிதன் நம்பி வாழ்ந்தால் அவர் ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, இரண்டாவது பார்த்தீங்கன்னா யார் அவரை நம்புகிறாரோ அந்த மனிதனுக்கு அவர் பாதுகாப்பை கொடுக்கிறார். நம்ம பார்த்தீங்கன்னா சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரத்திலே அங்கே முப்பதாவது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம், தேவனுடைய வழி உத்தமமானது. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னால் நான் தான் வழின்னு சொன்னார். இங்கே அதான் சொல்லுது, தேவனுடைய வழி உத்தமமானது, அதாவது உண்மை உள்ளது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. அப்போ ஆண்டவர் காட்டுற வழி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வழி, அது உத்தமமான வழி. அதே வழி அவருடைய வசனங்கள், தேவனுடைய வசனங்கள், வேதாகமத்துடைய வசனங்கள் எல்லாமும் புடமிடப்பட்டவைகள். அதில் தவறு இல்லை பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாத, தவறில்லாத சுத்தமான சொற்களாகவே இருக்கிறது. தொடர்ந்து அந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், தம்மை நம்புகிற அனைவர் அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். அவன் பாருங்க, ஒரு மனுஷன் கர்த்தருடைய வழியை பின்பற்றி, ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை நம்பும்போது அவர் கர்த்தர் அந்த மனிதனுக்கு கேடகமாக பாதுகாப்பாக இருக்கிறார் பாருங்க. அவரே பாதுகாக்கிறார் அந்த மனிதனை, அவர் பாதுகாக்கிறார் பாருங்க. அந்த மனிதனை என்றைக்கு அந்த மனிதன் கர்த்தரை நம்புகிறானோ, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறானோ, தன்னுடைய ராஜாவாக ஏற்றுக்கொள்கிறானோ, தன்னுடைய தேவனாக ஏற்றுக்கொள்கிறானோ, அப்படி ஏற்றுக்கொள்கிற அந்த மனிதனுக்கு கர்த்தர் கேடகமாக இருக்கிறார், அவனை பாதுகாக்கிறார் பாருங்க. அந்த மனிதன் இந்த பூமியில வாழ்கிற காலமும் சரி, இந்த பூமியை விட்டு போன காலமாக இருந்தாலும் அவரே அவங்களுக்கு, அந்த மனிதனுக்கு நித்திய பாதுகாப்பாக இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடியும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே அங்கே எட்டாவது வசனம் சொல்கிறது, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். நம்ம வாழ்க்கையில நன்மை கிடைச்சா மட்டும்தான் கர்த்தரை நம்புறதுன்னு இல்லை பாருங்க. எந்த காலமாக இருந்தாலும், கஷ்ட காலமாக இருந்தாலும், லாபம் நிறைந்த காலமாக இருந்தாலும், துன்பம் நிறைந்த காலமாக இருந்தாலும், இன்பம் நிறைந்த காலமாக இருந்தாலும், பாடுகள் நிறைந்த காலமாக இருந்தாலும், சமாதானமாய் வாழக்கூடிய ஒரு காலமாய் இருந்தாலும், எந்த காலமாய் இருந்தாலும் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். சில நபர்களை பார்க்கிறோம், அவங்க ஆண்டவரை தேடுவாங்க. ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்த உடனே அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டு பின்மாறி போகிறதை பார்க்கிறோம். வழி விலகி, கர்த்தருடைய வழி, உத்தமமான வழியை விட்டு அவங்க விலகி போகிறதை நாம் சமுதாயத்திலே பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, வாழ்க்கையிலே நஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையிலே கஷ்டம் வந்தாலும் எந்த காலத்திலும் நாம் அவரை நம்ப வேண்டும். யார் நம்புவார் என்றால், ஆண்டவரை உண்மையாக நேசித்து இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அந்த மனிதன் எந்த காலத்திலையும் அவரை நம்புவான். நம்ம வேத பகுதியில் பார்க்கிறோம், யோபு எல்லாம் எடுத்துக்கொண்டால் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த மனிதன், ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தவர், அவருடைய பிள்ளைகளோடு குடும்பங்களோடு கூட இருந்த மனிதர், சொத்து சுகத்தோடு கூட இருந்த மனிதர் எல்லாவற்றையும் இழந்து போகிறார். ஆனாலும் பாருங்க, அவர் கர்த்தர் மேலே வைத்த நம்பிக்கையை அவர் ஒரு நாள் விட்டு விடலை. பாருங்க பாருங்க அவர் வாழ்க்கையிலே வரக்கூடாத எல்லா தீமையும் வந்தது. அவரை போல தீமை அனுபவித்த நபர்கள் இருப்பார்களா என்ற ஒரு கேள்விதான். தன்னுடைய சரீரம் முழுவதும் பலவீனப்பட்டு இருந்தது. அப்போ இப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் அவர் கர்த்தரை நம்பி வாழ்ந்தார். பாருங்க, அவன் பாருங்க, அதே யோபு எடுத்துக்கொண்டால் தான் தனக்கு அழிவு, தனக்கு நஷ்டம், தனக்கு கஷ்டம் வருவதற்கு முன்பாக ஆசீர்வாதமாக செல்வந்தனாய் சீமானாய் இருக்கிற வேளையிலும் கூட அவர் கர்த்தருக்கு உத்தமனாய் இருந்தார், உண்மையாய் இருந்தார், அவர் சன்மார்க்கனாய் இருந்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம் பாருங்க. அதே வேளையில எல்லாவற்றையும் இழந்த பிறகும் அவர் கர்த்தரை நம்பினார். அந்த நம்பிக்கை தான் பிற்காலத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வா ஆசீர்வாதத்தை கொடுத்தது. அதுவும் ரெட்டிப்பான ஆசீர்வாதம், இழந்தவை எல்லாம் திருப்பி ரெட்டிப்பாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்தது. ஆனால்தான் நாம் நம்முடைய நன்மைக்காக மட்டும் கர்த்தரை தேடக்கூடாது பாருங்க. எல்லா காலத்திலும் நாம் கர்த்தரை தேட வேண்டும். தொடர்ந்து பாருங்க, அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்க. நம்ம வாழ்க்கையில் இப்போ கர்த்தரை ஒரு மனிதன் நம்புறான்னா அவன் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் நம்ம அந்த பிரச்சனையான காலத்திலும் நம்முடைய இதயத்தை அவரிடத்துல தான் ஊற்றணும். மற்றவங்ககிட்ட போய் சொல்லக்கூடாது, மற்றவங்ககிட்ட விண்ணப்பம் வைக்கக்கூடாது. கர்த்தரிடத்துல தான் நம்முடைய இதயத்தை ஊற்றிவிட. அதாவது கர்த்தரிடத்துல நாம் நம்முடைய அந்த விண்ணப்பங்களை நாம் ஏறெடுத்து அவருக்கு ஒப்பு கொடுத்து வாழும்போது நிச்சயம் அவர் பதில் செய்வார் பாருங்க. தொடர்ந்து அந்த வசனத்தில் தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அப்போ எவ்வளவுதான் நஷ்டம் வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், இழப்பு வந்தாலும், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில சமாதானம் இல்லாத ஒரு நிலையாக இருந்தாலும், நாம கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அடைக்கலமாகவே இருக்கிறதை நாம் இந்த வேத பகுதியின் மூலம் பார்க்க முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம என்றென்றைக்கும் நம்ம எந்த காலத்துக்கும் நம்ம கர்த்தரை நம்பணும் பாருங்க. அடுத்தல மூன்றாவது ஒரு ச காரியத்தை பார்த்தோம் என்றால், சங்கீதம் நூற்றி இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் அங்கே ஒன்றாவது வசனம் சொல்கிறது. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் ஒரு சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள். ஒரு மனிதன் கர்த்தரை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது, கர்த்தரையே நம்பி வாழும்போது கர்த்தர் அவனுக்கு அரணாய் இருக்கிறார். அதே வேளையில அந்த மனிதன் ஒரு எப்படி இருக்கிறார் பாருங்க, சீயோன் பர்வதத்தை போல இருப்பார். ரொம்ப ஒரு திட தைரியத்தோடு இருப்பார். ஆண்டவரை நம்புகிற, கர்த்தரை நம்புகிற மனிதனால தைரியமா வாழ முடியும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க முடியும். தன்னுடைய பலத்தினால் இல்லை, கர்த்தருடைய பலத்தினாலே அதை எதிர்கொள்ள முடியும். அப்போ ஆகவே எனக்கன்பானவர்களே, அவன் பாருங்க, ஆண்டவரை ஒரு மனுஷன் நம்புனா அவனுக்கு கர்த்தர் ஒரு திட மனதை கொடுக்கிறார் பாருங்க, ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். நான் இருக்கிறேன் உனக்கு, நீ ஏன் சோர்ந்து போகிற? நான் இருக்கிறேன், நீ ஏன் பல பலவீனப்பட்டு போகிற? நான் இருக்கிறேன் உனக்கு, நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் பாருங்க. அடுத்தது நான்காவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிற அந்த ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா பெரிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே அங்கே பத்தொன்பதாவது வசனம், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும். இங்கே பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க அப்படின்னா கர்த்தரை நம்புறவங்க, கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க. அடுத்தால சொல்றார் பாருங்க, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புறவர்களுக்கும். இன்றைக்கு மனுஷங்க எல்லாரும் கர்த்தரை நம்புறதில்லை பாருங்க. ஆனா அந்த நம்பாத, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்களுக்கு மத்தியில சொந்தத்துல குடும்பத்துல வாழ்கிற மனிதனும் கர்த்தரை நம்புறான் பாருங்க. அதான் சொல்லியிருக்குது பாருங்க, மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அப்போ இதில் இந்த வசனத்தில் பார்க்கும்போது ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்பட்டு, அதாவது கர்த்தரை நம்பி வாழும்போது, ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதனை விட நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன், நான் கர்த்தருக்கு உண்மையாய் விசுவாசமாய் கர்த்தருக்கு பிள்ளையாய் நான் ஜீவனுள்ள நாளெல்லாம் வாழ்வேன் என்ற ஒரு திட மனதோடு தைரியத்தோடு கூட அவன் வாழும்போது அவனுக்காக, அந்த மனிதனுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற நன்மை பெரிதாக இருக்கிறது பாருங்க. அதான் வேதம் சொல்றது, நாம நினைக்கிறதுக்கும் வேண்டுகிறது வேண்டுகிறதுக்கும் அதிகமாக செய்கிற தேவன். அப்போ ஒரு மனுஷன் கர்த்தரை நம்பும்போது அவன் ஒரு அவன் நம்புகிற அந்த அந்த எதிர்பார்க்கிற அந்த நன்மையை விடவும் கர்த்தர் தருகிற நன்மை பெரிதாக இருக்கும் பாருங்க. நாம் ஒரு குறுகிய வட்டத்தில் பார்ப்போம், ஆண்டவர் எனக்கு இதை தந்தா போதும், அதை தந்தா போதும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு கர்த்தர் பாருங்க தரக்கூடிய நன்மை பெரிதாக இருக்கிறது என்று இந்த வசனத்தின் மூலம் நாம் பார்க்கிறோம் பாருங்க. இன்னுமாய் கடைசியாக பார்த்தீங்கன்னா, அவரை நம்புனா சந்தோஷம்தான். நீங்க சங்கீதம் ஐந்தாவது அதிகாரத்திலே அங்கே பதினொன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து. அப்போ கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவ நம்புனா சந்தோஷத்தை இழந்த மனிதனுக்கும் சந்தோஷத்தை கிடைக்கிறது. அப்போ ஆண்டவரை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டாம்னா, இயேசுவை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டால் அவன் வாழ்க்கையில சந்தோஷம் வருகிறது பாருங்க. என்னாலும் சந்தோஷித்து, பிரச்சனை வந்தாலும் கர்த்தருக்குள் ஒரு சந்தோஷம், சூழ்நிலை எதிராக இருந்தாலும் நஷ்டமே வந்தாலும் கர்த்தருக்குள் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அது எல்லா நாளும் ஒரு சைடில் நம்மளை நெருக்கடி நெருக்கினாலும் இன்னொரு சைடில் கர்த்தருடைய சந்தோஷம். நாம் பரலோகவாசிகள், நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். ஆண்டவர் இப்போ வந்தாலும் நம்ம அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையை அவர் மாற்றுவார், இந்த நிந்தையை மாற்றுவார், இந்த அவமானத்தை மாற்றுவார், இந்த நெருக்கடியை மாற்றுவார், குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை நிச்சயம் அவர் தருவார் பாருங்க. பாருங்க, என்னாலும் சந்தோஷித்து பாருங்க, என்னாலும் கெம்பீரிப்பார்களாக. அப்போ ஆண்டவரை ஒரு மனுஷன் நம்புனா சந்தோஷம், ஒரு கெம்பீரிப்பு. தொடர்ந்து நீர் அவர்களை காப்பாற்றுவீர். ஆண்டவரே பொறுப்படுத்தி காப்பாற்றுகிறார் பாருங்க. நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும், நம்ம எதிர்காலம் என்ன இருக்கும், நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும், இப்படிப்பட்ட கேள்விக்கு இடமே இல்லை. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் காப்பாற்றுவேன். கர்த்தரை நம்புகிறவங்களை அவர் காப்பாற்றுவார் பாருங்க. தொடர்ந்து பாருங்க, அந்த வசனம் சொல்கிறது, உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கிறானோ, இயேசுடைய நாமத்தில் கேட்கிறானோ, இயேசு விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறானோ, அவர்கள் களி கூற முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, நீங்கள் எந்தவித நம்பிக்கையில் இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள், கர்த்தரை நாம் நம்பணும். அவர் இன்றைக்கு மட்டும் தேவன் இல்லை, என்றைக்கும் தேவனாக இருக்கிறார். அவர் என்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த ஜீவிக்கிற தேவனை நாம வழிபடும் போது, அந்த ஜீவிக்கிற தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது பாருங்க, அவ கர்த்தர் சமானத்தோடு கூட நடத்துகிறார் பாருங்க. ஏசாயா இருபத்தாறாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனம் சொல்கிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். எந்த ஒரு மனுஷன் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டானோ அவனுக்கு தான் சந்தோஷம். அதே வேளையில் உம்முடைய உண்மையே நம்பி இருக்கிறபடியினால், அப்போ உறுதியாக பற்றி கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் கர்த்தரை தான் நம்புவான். அப்படி நம்பும்போது நீர் அவனை பூரண சமானத்துடனே காத்துக்கொள்வீர். ஆகவே வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம், வாழ்க்கையில் சமானம் இல்லாமல் இருக்கலாம், வாழ்க்கையில் தோல்வி இருக்கலாம், வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல இருக்காரான்னு பாருங்க. நாம் கர்த்தரை நம்புகிறோமான்னு சோதிச்சு பாருங்க. இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்கள், இதுவரைக்கும் நீங்கள் கர்த்தரை நம்பாமல் வேறு விதமான நம்பிக்கையில் இருந்தீங்கன்னா இன்றைக்கு கர்த்தரை நம்புங்க பாருங்க. அவர் சமானத்தை கொடுக்கிறார், அவர் சந்தோஷத்தை தருகிறார், அவரே பாதுகாப்பாக இருக்கிறார், அவரே நம்மளை திடப்படுத்துகிறார், அவரே நம்மை தைரியப்படுத்துகிறார், அவரே நம்மை நடத்துகிறார். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொள்வோம். சமானத்தோடும் சந்தோஷத்தோடும் நாம் குடும்பமாய் வாழுவோம். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் நம்மை தேற்றுவாராக. ஆமேன். God bless you.